நாங்க பிரிஞ்சுட்டோம் பிரிஞ்சுட்டோம்ன்றாங்க. அவங்க உண்மையிலேயே பிரிஞ்சுட்டா போன ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் மேல் வழக்குகள் தொடரணும் என்று தமிழ்நாடு அரசாங்கம் ஆதாரத்துடன் அனுப்பிய கோப்புகளை ஏன் இந்த எதற்கும் லாயக்கில்லாத கையாலாகாத ஒரு ஆளுநர் ஏன் அந்த கோப்பெல்லாம் கையெழுத்து போட்டு அனுமதி கொடுக்காமல் வைத்திருக்கிறார்?
Taste Daily. Taste the Daily.
பாசிசர்களையும் அதிகாரத்தை மிகவும் தவறாக பயன்படுத்தி ஊழலை நிர்வாகப்படுத்தின பாஜக பாஜகவுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக முழு அடிமையாக ஐந்து ஆண்டுகள் செயல்பட்ட அன்றைக்கு இருந்த வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் அவர்களுக்கும் நம் மண்ணிலிருந்து வாய்ப்பு அளிக்கப்பட்டது என்பது எனக்கு உண்மையிலேயே ஒரு வேதனையாக தான் கருதுகிறேன். ஒரே தவறை உணர்வுள்ள மனிதர்கள் இரண்டு முறை செய்ய மாட்டார்கள் என்ற நல்ல நம்பிக்கையில் இந்த முறை ஒரு சிறப்பான வெற்றியை அளிப்பீர்கள் என்று முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதில் நான் பெருமை பெறுகிறேன். எனினும் நான் கூற வேண்டியது, இது சாதாரண ஒரு தேர்தலாக இருந்தால் அதிமுகவை விட எங்கள் கழகத்துக்கும் எங்கள் தலைவருக்கும் எங்கள் அரசாங்கத்துக்கும் எந்தெந்த வகையில் சிறப்பான மனித நேயம், செயல்திறன், திட்ட வகுக்கும் தன்மை, நிதி திரட்டும் சக்தி, எனவே அவர்களோட நாங்கள் நல்லவர்கள், வல்லவர்கள், எனவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கூறியிருப்பேன். ஆனால் இன்றைக்கு நாட்டையே கொடூரமான ஒரு பாதையில் சென்று பத்தாண்டுகள் பொருளாதாரத்தை முடக்கி வேலை வாய்ப்பின்மையை மிகவும் அதிகரித்து மனித உரிமைகளை பறித்து மாநில நிதி உரிமைகளையும் சுயாட்சி முறையையும் பாலத்தில் தள்ளி பாசிச சர்வாதிகாரிகள் பத்தாண்டுகள் இந்த நாட்டை தவறான பாதையில் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இன்னும் நான் கூறப்போனால் பணநாயகம் என்ற விஷயத்தை வைத்து ஜனநாயகத்தை முழுமையாக படுகொலை செய்து விட்டார்கள் என்றுதான் நான் கூற வேண்டும். இந்த பாசிசர்களை ஜூன் நாலாம் தேதிக்கு மேல் ஒரு நாள் திருப்பி ஆட்சி நடத்த விட்டால் இதுவரைக்கும் நம் வாழ்க்கையில் தெரிஞ்ச இந்திய நாடு சட்டமைப்பின் அடிப்படையில் ஜனநாயகம், சுதந்திர மனிதனுக்கு உரிமை, சுயமரியாதை, சமூகத்தில் நல்லிணக்கம், சமத்துவம் என்றதெல்லாம் விரைவில் அழிந்துவிடும். பாசிசர்களுடைய இலக்கே இதுதான். எனவே இந்த தேர்தலில் நல்லவர்கள் வல்லவர்கள் என்றதை தாண்டி யார் கொடூர தீய சக்திகள் அவர்களெல்லாம் முழுமையாக அகற்ற வேண்டும் என்றது ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக முக்கியமான கடமையாக நான் கருதுவேன். அந்த அடிப்படையில் பார்த்தால் இன்றைக்கு அதிமுக சொல்றாங்க, நாங்க பாஜகவிடம் பிரிஞ்சு விட்டுட்டோம். முதல் கேள்வி, அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, நான் ஒரு நாள் கூட இவங்களோட நான் சேர மாட்டேன் என்று சொன்ன பிறகு ஏன் இந்த அதிமுக அந்த பாஜகவோட போய் கையிணைந்து அடிமையானார்கள்? ஏனென்றால் அந்த பாசிச சக்தியை வைத்துதான் இவர்களால் நாலாண்டு அவங்களுடைய ஆட்சியை நீடிக்க முடிந்தது அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு. அப்ப அவங்களுடைய உதவியை பெற்று அவங்களுக்கு அடிமையாகி நாலாண்டுகள் ஆட்சியை நடத்தின பிறகு, இப்ப ஆட்சி இழந்த பிறகு திடீர்னு சுயமரியாதை, திடீர்னு சுய சிந்தனை வந்து நாங்க பிரிஞ்சிட்டோம் பிரிஞ்சிட்டோம்னாங்க. நான் கேட்கிற கேள்வி, அவங்க உண்மையிலேயே பிரிஞ்சிட்டா ஏன் போன ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் மேல் வழக்குகள் தொடரணும் என்று தமிழ்நாடு அரசாங்கம் ஆதாரத்துடன் அனுப்பிய கோப்புகளை ஏன் இந்த எதற்கும் லாயக்கில்லாத கையாலாகாத ஒரு ஆளுநர் ஏன் அந்த கோப்பெல்லாம் கையெழுத்து போட்டு அனுமதி கொடுக்காமல் வைத்திருக்கிறார்? உண்மையிலேயே உங்க ரெண்டு பேருக்கும் உறவில்லை என்றால் ஆளுநர் கொடுக்கிற உரையை படிக்க தன்மை இல்லாத திறன் இல்லாத ஆளுநர், போற சட்டத்தை நிறைவேற்ற முடியாத ஒரு ஆளுநர், தன்னுடைய கடமை என்ன என்று அடிப்படை அறிவில்லாத ஒரு ஆளுநர் ஏன் இந்த கோப்புகளை எல்லாம் நிறுத்தி வைத்திருக்கிறார்? தமிழ்நாடு அரசாங்கம் இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆதாரத்துடன் கொடுத்த கோப்புகளை கூட்டணி இல்லை என்றால், மறைமுக கூட்டணி இல்லை என்றால் ஏன் அந்த கோப்புகளுக்கு ஒப்புதல் தராமல் ஊழல் நடவடிக்கையை தடுத்து இருக்கிறார் இந்த ஆளுநர்?
Taste Daily. Taste the Daily.